அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ராகி பிஸ்கெட் பார்க்கலாம். மைதா, வெள்ளை சக்கரை அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ராகி பிஸ்கெட் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கரும்பு சர்க்கரையில் பண்ணலாம். இதுக்கு 200 கிராம் ராகி மாவு எடுத்திருக்கேன். 30 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 100 கிராமுக்கு கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட நல்லா துருவி எடுத்துக்கலாம். 75 கிராமுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன், வீட்டிலையே செஞ்ச வெண்ணெய். இது எல்லாமே ஒரு பவுலில் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். பால், காய்ச்சாத பால், unsweetened cocoa powder, baking soda, baking powder, soda இல்லை பேக்கிங் பவுடர். இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வெண்ணெயை அதில் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நான் விஸ்க்கு வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறேன். இது மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், கொஞ்சம் லைட் கலராக ஃப்ளஃபியாக வரும்ல, அது வரைக்கும் கொஞ்சம் அக்ரெசிவாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பூ மாதிரி துருவி வச்சுருக்கிற கரும்பு சர்க்கரையை இதோட சேர்த்துறேன். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்து நல்லா கலந்து வர வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஒரே பவுலில் போட்டுக்கலாம். கோதுமை மாவு, ராகி மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 3 டீஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர். இது எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டாலே போதும். இது மாதிரி இப்போது நம்ம அடித்து வச்சுருக்கிற வெண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இது மாதிரி அந்த விஸ்கையே வச்சு நல்லா கலந்துக்கலாம். ஒரு 2-3 தடவையாக அந்த பொடியெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி தான் பண்ணணும். ஒன்றா போட்டோன்னா கலக்க முடியாது, ட்ரையாக இருக்கிறதுனால. இது மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி வரும். இப்போ நான் எல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ ரொம்ப ட்ரையாக இது மாதிரி இருக்கு இல்லையா, இந்த டைமில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்தணும். அதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இந்த ராகி மாவு, கோதுமை மாவு அது எல்லாமே நல்லா கலர் வாசம் கொடுக்காதுல்ல, அதுக்காக வனிலா எசன்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூனுக்கு காய்ச்சி ஆற வச்ச ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற பால், ஆடை இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதை எல்லாமே மிக்ஸ் பண்ணலாம். இன்னொரு பக்கம் ஒரு அடுப்பில், அடுப்பு கம்மி பண்ணி சிம்மில் வச்சு ஒரு குக்கர் வச்சு, இல்லைன்னா ஏதாவது ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு அதில் உப்பு கொட்டி மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு வெயிட்டும் போடாமல் ரப்பரும் போடாமல் அந்த கேஸ்கெட்டும் போடாமல் அப்படியே ப்ரீஹீட் பண்ணிகிட்ருக்கேன். அடுப்பு கம்மியாக இருக்கணும், 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் ஆகணும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து, ஒரு தட்டு எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி க்ரீஸ் பண்ணிவிட்டு அது மேலே அதே கோதுமை மாவை லைட்டாக இது மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வர்றதுக்காக, ஒட்டிகிட்டு வராது கண்டிப்பாக பிஸ்கெட் இருந்தாலும் கொஞ்சம் ஒட்டாமல் வர்றதுக்காக இது மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் கையில் தடவிட்டு ஒரு உருண்டை எடுத்து இது மாதிரி ஷேப் பண்ணி அந்த பிளேட்டில் அப்படியே வச்சிடலாம், அரேஞ்ச் பண்ணிடலாம். ஒரு ஒரு பிஸ்கெட்க்கும் நடுவில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தூரம் இருக்கிற மாதிரி வச்சுருங்க. அப்போ தான் அந்த பிஸ்கெட் கொஞ்சமாக பெருசாகி வரும் வெந்து வரும்போது. அப்போ நமக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த ஃபோர்க்கு ஒரு ஃபோர்க் வச்சு இது மாதிரி மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டால் கொஞ்சம் கலர் டிசைன் கிடைக்கும். அப்படியே கூட வைக்கலாம், நம்ம இஷ்டம்தான். 10 நிமிஷம் ப்ரீஹீட் ஆகிடுச்சு. இப்போது இந்த பிளேட்டை உள்ளே வச்சுட்டு கேஸ்கெட் போடல, வெயிட்டும் போடல, அப்படியே வச்சுருக்கேன். அடுப்பு சிம்மில் இருக்குது. இப்போது இது கேஸ் அவன். இது வண்டர் செஃப்பில் வாங்கினேன் நான், ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாங்கினேன். 4000 நினைக்கிறேன். இதில் நம்ம தண்ணி ஊற்றிருக்கலாம். இதையுமே சிம்மில் வச்சு 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணணும். இது வந்து பிஸ்கெட்டு கேக்லாம் வச்சு தந்தூரி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம், தந்தூரி சிக்கனுக்கெல்லாம் கூட. இது மாதிரி இது வந்து நான்ஸ்டிக் தான். இதை வச்சு லைட்டாக இது மாதிரி ஒரு நெய் ஊற்றி லைட்டாக அப்படியே கொஞ்சம் லைட்டாக பூசி விட்டாலே போதும். இதுவும் மூடி வச்சு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணலாம். அடுப்பு கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ப்ரீஹீட் ஆயிடுச்சு கேஸ் அவன். நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற இந்த பிஸ்கெட்ஸை அங்கே அரேஞ்ச் பண்ணிக்கலாம், வச்சிடலாம். இதில் வறுக்காத முந்திரி ஒன்று ஒன்று அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வறுத்தும் பண்ணலாம், பாதாம் வைக்கலாம், பிஸ்தா பவுடர் பண்ணி லைட்டாக க்ரஷ் பண்ணி அதையும் லைட்டாக மேலே தூவி விட்டு ப்ரெஸ் பண்ணி விடலாம். இது எல்லாமே நம்மளோட விருப்பம்தான். இது மாதிரி ஒரு ஒரு பிஸ்கெட்லேயும் வச்சு லைட்டாக அழுத்தி விட்டோன்னா அது கூடவே அதுவும் வெந்து வந்துடும்.
இதே மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ மூடி போட்டு மூடி இந்த அடுப்பும் சிம்லேயே தான் இருக்கணும். 25 நிமிஷம் வேகணும். 20 நிமிஷத்தில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மேற்கொண்டு 5 நிமிஷம் வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு குத்தி பார்த்தோம்னா பணியாரம் சுடுவோம்ல அந்த கம்பி இது லைட்டாக நகர்ந்து வருது பாருங்கள், வெந்துருச்சு. இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பாக ஆகிடும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது இது மாதிரி செஞ்சு கொடுங்க. மைதா மாவு போட்ட பதார்த்தங்கள் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கலாம். ராகி, கோதுமை அது மாதிரி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.